Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe ஒரு சூப்பரான chutney. இந்த chutney க்கு எத்தனை இட்லி இருந்தாலும் பத்தாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க அது எப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த chutney வந்து சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது கூடவே இருபது பல் அளவுக்கு பூண்டையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சோண்டு புளியை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறது இல்லை, புளி தான் வந்து நம்மளுக்கு புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம புளியை ஆட் பண்ணுறனால எங்கேயாச்சும் ஊருக்கு போகிறோம்னா இந்த chutney நீங்கள் ரெடி பண்ணி போனீங்கன்னா வந்து நம்மளுக்கு கெட்டுருமோன்னு சொல்லிட்டு பயம் வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூடவே வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல ஒரு பதினஞ்சு வரமிளகாவே நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல கூட்டி குறைச்சிக்கோங்க. நல்லா வந்து இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். நல்லா வதங்கிருச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் கல்லுப்பு போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நம்ம வதக்குறதுக்கு யூஸ் பண்ண எண்ணெயே நம்மளுக்கு மீதி இருக்குது, அதிலே நம்ம தாளிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியவும் இதில் கொட்டி நல்லா நம்மளுக்கு சுண்டை நம்ம வதக்கிக்கலாம். சட்னியை எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கொஞ்சோண்டு சட்னிக்கு இட்லி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். எத்தனை இட்லி சாப்பிட்டோன்னு கூட தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்குனா செஞ்சு கொடுத்தீங்கன்னா இவ்வளோ காரம் சாப்பிட மாட்டாங்கன்னா கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் இருக்காது, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு ஃபைவ் மினிட்ஸில் பண்ணிடலாம். இந்த சட்னியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.